ரெண்டாயிரத்தி இருபத்தி பாஜக தலைவர் அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்ஐபி கேஸ் வந்து கள்ளச்சாராயம் கஞ்சா வந்து தொள்ளாயிரம் கிலோ கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க.
தமிழக மக்கள் முன்னேற்ற எண்ணம்
ஆனால் இப்போ வந்து நூறு கேஸ் தான் பதிவு பண்ணியிருக்காங்க அந்த அரசு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதிகமாக அது ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பழனியில் நான் வரும்போது நிறைய பேர் கஞ்சா போட்டு இருக்கு. நாங்கள் தரிசனம் பார்க்க தான் வந்திருக்கோம், இன்னைக்கு விழாக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் கஞ்சா தான் சுற்றிட்டு இருக்காங்க. கண்ணால் பார்க்குறோம், காவல்துறை கண்டுக்கிட்டே மாட்டேங்குது. ஏன்னு சொன்னால் தலைவிரித்து ஆடுது, கஞ்சா தான் அதிகமாக இருக்குது. சாராயத்தை விட, அது சாராய பிராண்டி விஸ்கி கடைகளில் குடிக்கிறதை விட கஞ்சா போதையில் நிறைய நடக்கிறது தான் அதிகமாக கொடுமையாக இருக்குது. அது தவறு, கண்டனத்துக்குரியது.
தொடர்ந்து பாலியல் தொல்லையில வந்து ஒன்று ஆளுங்கட்சியை வந்து திமுகவை அதிமுக குறை சொல்லுது, திருப்பி அதிமுகவை திமுக குறை சொல்லுது. மக்களோட பிரச்சனைகளை இது இது வரைக்கும் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. இதோட கருத்து.
அதாவது எப்பவுமே ஒரு அரசு ஆட்சியில் இருக்கும் பொழுது எதிர்கட்சிகள் அவருக்கு நல்ல ஆளுங்கட்சி நல்லது செய்ததை வந்து எதிர்கட்சிகள் என்றைக்குமே வாழ்த்தாது. அதே மாதிரி எதிர்கட்சிகள் நல்லது செஞ்சா ஆளுங்கட்சிகள் வாழ்த்தாது. இதுதான் தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. யாரும் நல்லது செஞ்சாலும் வாழ்த்தணும்ல. இது எதிர்ப்பு பண்ணியே மக்களுடைய பிரச்சனையை பத்தி யார் பேசுறா? பாலியல் வன்முறையை பத்தியே நிறைய பேசிட்டு போறீங்க, பேசுறோம், நடக்கக்கூடாது நடக்குது. அதுக்கு சட்ட நடவடிக்கை அரசு எடுக்க சொல்லணும்னு சும்மா எல்லாரும் சொல்றது உண்மை. அதுதான். இதுக்காக வேண்டி இவங்களை அவங்க சொல்றது, அவங்க இவங்க சொல்றதும் எந்த அரசு யாரையும் போய் பாலியல் வன்முறை செய்யுது எந்த அரசும் சொல்லாது. இதுக்கு முன்னால் இருந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ நடக்கிற ஆட்சியாக இருந்தாலும் நடப்பது தவறு. யாராக இருந்தாலும் அது அரசு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம கூட்டணி.
அது அந்த கால சூழ்நிலையை பொறுத்து தான் கூட்டணி அமையும். இப்போ நாங்கள் சொல்றது
சார், இப்போ திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அரசு அலுவலர்களுக்கெல்லாம் பல்வேறு கோ கோரிக்கையெல்லாம் வச்சாங்க, அது நிறைவேற்றி தரேன்னு சொன்னாங்க. இப்போ வந்து எந்த இதுவுமே ந நிறைவேற்றி தரலன்னு சொல்லி போராட்டத்துக்கு முன் வந்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்லி அங்கங்கே கைது பண்ணுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அந்த அரசு ஊழியருடைய விஷயத்துல வந்து அவங்க தேர்தல் அறிக்கையை திமுக அரசு ஒரு அறிவித்த மாதிரி எதுவுமே செய்யலை என்பது உண்மை. அது எல்லாருக்கும் தெரியும். அரசு அதிகாரிகள் பூரா, அரசு அலுவலர்கள் பூரா, வேலை செய்தவங்க பூரா ஓடி ஓடி போய் அடுத்த ஆட்சி வந்தா நம்ம இப்படிலாம் வாழலாம்னு சொல்லி கற்பனையிலையும் கனவுலையும் போய் ஓட்டு போட்டாங்க, ஜெயிக்க வச்சாங்க. அரசு ஊழியர்கள் முக்கிய பங்கு வகித்தார்கள். இதனுடைய அதனுடைய பிரதிபலிப்பு இருபத்தாறுல தான் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். அவங்க யாருக்கு ஓட்டளிக்க போறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
பழனி கோயிலில் கடந்த காலத்தை விட இப்போ வரும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தெரிஞ்சிருக்கும். இந்த நடவடிக்கைகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் பாராட்டுறேன். நான் வரும்போது வந்து பக்தர்கள் கோடி மக்களாக வர்றவங்க வந்து அழகா நடந்து போய் நல்ல காவடி எடுத்து ஆடி பாடி முருகக் கடவுளை கும்பிடறதுக்கு அழகா போறாங்க. பாதையெல்லாம் சரியா செய்திருக்காங்க. நான் பார்த்தேன் வரும்போது, நான் வரும்போது பார்த்தேன். அதே மாதிரி இது நல்ல நடவடிக்கை.